Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை கர்த்தர் உங்களோடு கூட பகிர கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
அந்த வார்த்தை நீங்க இழந்த யாவையும் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும்.
ஆமென்.
ஆமென். So be ready. உங்க ஃபேமிலி, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களோட சேர்ந்து உட்கார்ந்து இந்த லைவை நீங்க பாருங்க.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்காக நான் ஜெபிச்சிட்டு இருக்கும்போது கர்த்தர் என்கிட்ட ஒரு வார்த்தையை சொன்னார். என் ஜனங்கிட்ட நீ போய் சொல்லுப்பா, அவங்களுக்கு மேலாக பரலோகம் திறந்திருக்கும்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஒரு திறந்த வானத்து கீழாக தான் நீங்க வாழ்ந்து கொண்டிருப்பீங்க.
Thank you Jesus. Hallelujah.
அடைக்கப்பட்ட வானத்து கீழாக வாழ மாட்டீங்க. என்ன அதுல சொல்றேன், திறந்த வானம் அடைக்கப்பட்ட வானம் அப்படின்னா என்னன்னா, அடைக்கப்பட்ட வானம்னா தேவனுடைய உதவி இல்லாம வாழுகிற வாழ்க்கை பேர் தான் அடைக்கப்பட்ட வானம்.
அடைக்கப்பட்ட வானம்.
திறந்த வானம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, தேவனுடைய உதவி, ஒத்தாசை, ஆசீர்வாதம், தயவு, தேவ தூதர்களுடைய கிரியை, இவைகளெல்லாம் தான் பாருங்க திறந்த வானத்தின் ஆசீர்வாதம். இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட திட்டமாய் பேசுகிறார். You are going to live a open heaven life. Comment பண்ணுங்க, open heaven, open heaven, open heaven.
Amen, amen, amen. திறந்த வானம், திறந்த வானம், திறந்த வானம்.
ஆமென். உங்களுக்கு மேலாக அடைக்கப்படவே படாது. ஆமென். வாசிப்போம். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற இந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்க. உபாகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு பனிரெண்டு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர்.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசிர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார்.
கர்த்தர் உமக்கு உங்களுக்காக தன்னுடைய பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார்.
வானத்தை திறப்பார்.
அப்போ வானம் திறக்கப்படும் போது என்ன அர்த்தம்னா, கர்த்தர் தன்னுடைய பொக்கிஷசாலை, அதாவது நல்லா இங்கிலீஷ்ல பேசுற மாதிரி இருந்துச்சுன்னா என்னன்னா bank.
ஆமென்.
God's bank will open for you. Amen. Comment பண்ணுங்க, God's bank will open for me.
Amen, amen, amen. God's bank will open for me.
நிறைய பேர் எங்க கிட்ட கூப்பிட்டு சொல்லுவாங்க, பிரதர் எனக்கு இந்த லோன் கிடைக்கும்படியாக நீங்க என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, அந்த அதிகாரிகள் கண்ணில் தயவு கிடைக்கணும், இவ்வளவு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போறேன், வீடு கட்ட போறேன், பிசினஸ் ஆரம்பிக்க போறேன், ஸ்கூல் கட்ட போறேன், ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன், லோன் கிடைக்கணும், அதுக்காக நீங்க என்ன பண்ணுங்க, எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்க அப்படின்னுவாங்க. அப்ப அந்த அதிகாரிகள் கண்ணில் தயவு கிடைக்கணும், அந்த பேங்க் எங்களுக்கு ஓபன் பண்ணி கொடுக்கணும் பிரதர் அப்படின்னுவாங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உலக பேங்க் உங்களுக்கு ஓபன் பண்ணுதோ பண்ணலையோ, பரலோக பேங்க் உங்களுக்காக ஓபன் ஆகும். ஆமென்.
Amen, amen, amen.
Comment பண்ணுங்க, heavens bank will open for me.
Heaven's bank will open for me.
உங்க வாழ்க்கையில தடைகளை கர்த்தர் வரவிட மாட்டார். உங்க வாழ்க்கையில நீங்க ஒரே இடத்துல பல ஆண்டுகளா அப்படியே Stuck ஆக விட மாட்டார்.
Jesus, Jesus, amen.
ஏன்னா பரலோகம் உங்களுக்கு திறக்கும்.
Amen, amen, amen.
ஆமென். சரி, பரலோகம் திறக்கும் போது நன்மைகளை வாசிக்கிறோம். பரலோகம் திறக்காட்டி என்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் அதை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் நன்மைகளை வாசிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் பாருங்க. வாசிங்க, உபாகமம் பதினோராம் அதிகாரம் பதினேழாவது வசனம், பதினொன்னு பதினேழு. பரலோகம் திறக்கலைன்னா என்ன நடக்கும் பாருங்க, வாசிங்க.
இல்லாவிடில் கர்த்தருடைய கோபம் உங்கள் மேல் மூண்டு மழை பெய்யாமற் போகவும் தேசம் தன் பலனை கொடாமல் இருக்கவும் வானத்தை அடைத்து போடுவார்.
ம் ம் வானத்தை அடைச்சா தேவனுடைய ஒத்தாசை அடைக்கப்பட்டா என்ன உண்டாகுமா? மழை பெய்யாதான். அப்புறம் என்ன வராதுங்களா?
தேசம் தன் பலனை கொடாது.
பலன் வராது, அதாவது முன்னேற்றம் வராது. மழை என்பது எதுக்குன்னா இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வளர்ச்சியை உண்டாக்குற ஒரு பவர் பேர் தான் rain. When rain comes, the crops grow supernaturally. மழை வரும் பொழுது அந்த இலைகள், செடிகள், கொடிகள், விவசாயம் எல்லாம் பட்டுன்னு ஸ்பீடா வளரும் இல்லைங்களா? அதே போலதாங்க கர்த்தர் சொல்றாரு, இந்த மழை வரலைன்னா பரலோகம் அடைக்கப்பட்டுச்சுன்னா ஸ்பீடாவும் வளர முடியாது, கையின் பிரயாசம் உனக்கு வராது. ஆனா உங்க வாழ்க்கையில இந்த நிமிஷத்துல இருந்து பரலோகம் தடைப்படாது.
ஆமென்.
பரலோகம் உங்க வாழ்க்கைக்கு அடைக்கப்படாது.
தடைப்படாது.
கமெண்ட் பண்ணுங்க, பரலோகம் எனக்காக அடைப்பு இருக்காது.
ஆமென், ஆமென். பரலோகம் எனக்காக அடைக்கப்படாது.
ஆமென்.
ஆமென்.
அப்ப என்ன பண்ணுவாராம்? பரலோகம் உங்களுக்காக திறந்து வைத்திருப்பார்.
திறப்பார், திறப்பார்.
சரி, திறந்து வைத்தோன்னு என்ன நடக்குமா? வாசிங்க, உபாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டு. உபாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க, உங்க வாழ்க்கையில கர்த்தர் பரலோகத்தை திறந்து வைத்திருக்கிறார். ஆமென். இன்னைக்கு நீங்க எந்த நிலைமையில வேணா வர- இருக்கலாங்க.
ஆமென், ஆமென், ஆமென்.
நீங்க இன்னைக்கு ரொம்ப விசுவாசத்துல ரொம்ப சோர்ந்து போயிருக்கலாம். இன்னைக்கு நீங்க எல்லாம் பண்ணி பண்ணி ஒண்ணுமெல்லாம் போயிடுச்சு பிரதர் அப்படின்னு நீங்க நொந்து போயிருக்கலாம். ஆனா உங்களுக்கு கர்த்தர் திட்டமா சொல்றாரு, பரலோகம் உங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கு.
Thank you, Jesus. Amen. Amen.
Heaven's bank has been open for you.
Open.
Amen.
Amen, amen.
Now let's go to the word of God. என்னென்ன நன்மைகள் நடக்கும் பாருங்க, வாசிங்க.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும்.
ஏற்ற காலத்துல உங்க தேசத்துல என்ன பெய்யும்?
மழை பெய்யும்.
ஆமா, அப்பதான் சொன்னேன் இல்லையா, மழைன்னா என்னன்னா power for supernatural growth. திடீர்னு வளருகிற வல்லமை பேர் தான் மழை இல்லைங்களா?
மழை.
இது எப்ப வருமா? ஏற்ற காலத்தில் வரும். அதாவது ஏற்ற காலம்னா என்னன்னா, எந்த காலத்துல என்ன வரணுமோ அந்த காலத்துல அதை கர்த்தர் என்ன பண்ணுவார்?
ஆமென், ஆமென்.
தருவார்.
தருவார். ஆமென்.
சொல்லுங்க, எந்த காலத்துல எந்த விதத்துல வளரணுமோ
எந்த காலத்துல எந்த விதத்துல வளரணுமோ வளர்ச்சியை கர்த்தர் தருவார்.
வளர்ச்சியை கர்த்தர் தருவார். கமெண்ட் பண்ணுங்க, increase will come, growth will come.
Increase will come. Growth will come.
At right season I will grow.
At right season, I will grow.
At right season I will increase.
At right season, I will increase.
ஏற்ற காலத்தில் நான் வளருவேன்.
ஏற்ற காலத்தில் நான் வளருவேன்.
ஏற்ற காலத்தில் நான் கனி கொடுப்பேன்.
ஏற்ற காலத்தில் நான் கனி கொடுப்பேன்.
ஹல்லேலூயா. இனி நீங்க கனி கொடுக்காம இருக்க முடியாது.
ஆமென், ஆமென், ஆமென்.
இனி நீங்க வருத்தத்தில் இருக்க முடியாது. இனி நீங்க தோல்வியில் இருக்க முடியாது. ஏன்னா உங்க மேலாக ஏற்ற காலத்துல கர்த்தரே மழை பெய்ய பண்ணுவார்.
Hallelujah. Yes. Amen. I receive it.
ஆமென்.
I receive it.
இது வரைக்கும் நீங்க வந்து என்ன பரலோகம் திறக்கவே இல்லையே, கர்த்தர் எனக்கு உதவி செய்யவே இல்லையே, எந்த நன்மையும் நடக்கலையேன்னு நீங்க நொந்து போய் இருக்கலாம். ஒருவேளை நீங்க எப்படி இருக்கலாம்னா, நீங்க போங்க ஆண்டவரை நம்பி என்னங்க நடக்குது அப்படின்னு விசுவாசத்தை கூட விட்டுருக்கலாம், நீங்க ஜெபத்தை கூட விட்டுருக்கலாம். ஆனா உங்களுக்கு இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார், என் மகளே, என் மகனே, உன் வாழ்க்கையில ஏற்ற காலத்துல மழை வர பண்ணி சடன் growth கொடுக்க போகிறேன்.
Amen.
Sudden growth கொடுக்க போகிறேன்.
Amen, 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 amen.
comment பண்ணுங்க, supernatural growth, sudden growth.
I receive it. Supernatural growth. Sudden growth.
ஆமென். இரண்டாவதாக என்ன நடக்குமா? பரலோகம் திறந்த உடனே ஃபர்ஸ்ட் ஏற்ற காலம் மழை பெய்ய பண்ணுவாரு. ரெண்டாவது என்ன பண்ணுவாரு வாசிங்க.
நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசிர்வதிக்கவும்.
உன் கையிட்டு செய்கிற வேலைகள் எல்லாம் என்ன பண்ண போகிறாரு?
ஆசிர்வதிப்பார்.
இது வரைக்கும் நீங்க கையிட்டு செஞ்ச எல்லா வேலையும் கெட்டு போயிருக்கலாம், நாசமா போயிருக்கலாம், ஒண்ணுமே இல்லாம போயிருக்கலாம். ஆனா இந்த இருந்து இந்த செகண்ட்ல இருந்து நீங்க கையிட்டு செய்கிற காரியத்தின் மேலாக கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார்.
ஏசப்பா. ஆமென், ஆமென். ஆண்டவரே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆசீர்வாதம்னா என்ன அர்த்தம்? பவர் டு பிகம், நாம பவர் டு ப்ராஸ்பர். ஆசீர்வாதம் உங்க மேலாக வரும். எதை செய்தாலும் விளங்குங்க, எதை செய்தாலும் வாய்க்குங்க, எதை செய்தாலும் அது முழுமைக்கு வருங்க.
ஆமென். ஹalleluya. ஆமென்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் பிரதர், அந்த முழுமை வரும்போது எல்லாம் உடைஞ்சு போயிருது பிரதர், எப்படிதான் நான் முன்னேற போறேன் பிரதர் அப்படின்னு அவங்க அழுவாங்க.
ஆமென்.
இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஆசீர்வாதம் உங்க மேலாக இருக்குங்க. உங்க மேலாக சாபம் இல்லைங்க.
ஹalleluya.
உங்க மேலாக பரலோகம் மூடப்படல, உங்க மேலாக பரலோகம் திறக்கப்பட்டிருக்குது.
ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya.
யாரு வந்து உங்க வாழ்க்கையில பரலோகம் மூடப்பட்டிருக்கு, உனக்கு கர்த்தர் உதவி செய்ய மாட்டேன்னு யாரு சொன்னாலும் ஒரு வார்த்தை நான் சொல்லுறேன், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, பரலோகம் உனக்காக திறக்கப்பட்டிருக்கிறது.
ஏசப்பா. திறக்கப்பட்டிருக்கிறது.
ஆமென்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, பரலோகம் எனக்காக திறக்கப்பட்டிருக்கிறது.
பரலோகம் எனக்காக திறக்கப்பட்டிருக்கிறது.
யார் உங்களுக்கு கதவை திறக்காம இருக்கலாம், யார் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இருக்கலாம், யா எல்லா கதவுகளும் உங்களுக்காக அடைத்திருக்கலாம்.
அரபா ஷாதா லாகா.
ஆனா கர்த்தர் கதவை திறந்தபடியால் ஆமென், முழு எகிப்தும் முழு பார்வோனும் பார்வோனுடைய சேனையும் எகிப்தை அடைத்து வைத்திருக்கிறாங்க.
ஆமென்.
வெளியே போக விடாம அவங்களை அடிமை பண்ண அடிமைத்தனத்துல வைத்திருந்தாங்க. ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேலாக இறங்கி பாருங்க, பார்வோனே குழம்பி போயிட்டான்.
Thank you, Jesus. Amen.
பார்வோனே எப்படி குழம்பி போயிட்டான்னா, நீங்க போன அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் மண்டையை சொரிஞ்சிட்டு ஐயோ இவனை அம் ஜனங்களை என்ன பண்ணிட்டோம், நம்ம அமுச்சிட்டோம், திருப்பி ஓடி போய் புடிச்சிட்டு வந்துருவோம் பாங்க.
ஆமா பாஸ்டர், அமிச்சிட்டோமே அப்படின்னு. ஆமா.
அப்போ போன்னு சொல்லும் போது பார்வோன் சரியான மனநிலைமையில சொல்லியிருக்க மாட்டான், ஏதோ ஒரு மனநிலைமை இருக்கும் இல்லையா?
ம்.
அதே தான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில சில ஆட்கள் அவங்க விருப்பத்துக்கு இஷ்டத்துக்கு உங்களை போட்டு வறுத்தெடுக்கலாம், இஷ்டத்துக்கு உங்களை போட்டு ஏளனம் பண்ணலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, பயப்படாதப்பா, நீ கையிட்டு செய்கிற காரியத்தை ஆசீர்வாதத்தை தருவேன்.
Jesus, Jesus, Jesus. Amen. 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 Amen.
இனிமேல் உங்க பிசினஸ் விளங்குங்க.
ஏசப்பா.
இது வரைக்கும் நீங்க ஆயிரங்கள்ல சம்பாதித்திருந்த உங்களை கர்த்தர் லட்சங்களுக்கு கொண்டு வர போகிறார்.
ஆமென். Amen.
இது வரைக்கும் நீங்க வந்து வெறும் லட்சங்களை சம்பாதித்திருந்தா உங்களுக்கு கோடிகளை கர்த்தர் கொடுப்பாரு.
Amen. Amen. Hallelujah.
இது வரைக்கும் நீங்க ஒரு ஒரு ஏரியால கடை வச்சிருந்தீங்கன்னா ரெண்டு மூணு கடைகளை போட, கிளைகள் போட கர்த்தர் உங்களை பலுகி பெருக கர்த்தர் பரலோகம் உங்களுக்கு உதவி செய்யும்.
Hallelujah. Thank you, Jesus. Thank you, Jesus. பெருக பண்ணுவார். ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, heaven will help me.
ஆமென். Heaven will help me.
மூணாவது ஆசீர்வாதத்தை வாசிங்க, பன்னிரெண்டாவது வசனம்.
நீ கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார்.
நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்.
நீ அநேக ஜாதிக்கு என்ன பண்ணுவாய்?
ஆமென். கடன் கொடுப்பாய்.
இனி மேலுங்க இயேசுவின் நாமத்தினால நீங்க கடன் வாங்குவது இல்லை.
ஆமென், ஆமென், ஆமென். கடன் கொடுப்பீர்கள். ஆமென்.
கடன் வாங்குவதற்கு அவசியமே உங்களுக்கு வராதுங்க.
ஹல்லேலூயா.
வீடு வாங்கினாலும், கல்யாணம் பண்ணாலும், இல்லாட்டி ஒரு வாகனங்கள் வாங்கினாலும், ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சாலும் இனி கடன் வாங்குவதற்கு உங்களுக்கு என்ன வராதுங்க, அவசியமே வராது.
அவசியம் வராது.
ஏன்னா தேவைகளை அதிலும் மேலாக கர்த்தர் உங்களுக்கு தருவார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
அவர்தானே சொல்றாரு, வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும், அதாவது வைக்கிறதுக்கே இடம் இல்லாம போக மட்டும் உன்னை ஆசீர்வதிப்பேனோ என்று என்ன பண்ணுவார்?
இடம் கொள்ளாமல் போகும் மட்டும்
சோதித்து பார் என்று சொல்கிறார்.
சோதித்து.
நான் சொல்லுகிறேன், before this September you will remember God's blessing.
Jesus, Jesus, yes. I receive it, I receive it.
இந்த September முடிவதற்கு முன்பாகவே மறக்க முடியாத ஒரு நன்மையை கர்த்தர் தருவாரு.
Amen.
கமெண்ட் பண்ணுங்க, செப்டம்பருக்கு முன்பாக ரிமெம்பர் பண்ற ஒரு பிளெஸிங்கை கர்த்தர் தருவாரு.
Amen. செப்டம்பருக்கு முன்பாக ரிமெம்பர் பண்ணுகிற ஒரு பிளெஸிங்க கர்த்தர் தருவார்.
ஏன்னா கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது.
ஹல்லேலூயா.
நம்ம நிறைய நாள் சொல்லுவோம், செப்டம்பருக்குள்ள நடக்குமா, அது என்ன ஒரே வாரத்துல என்ன நடக்குமா? பாருங்களேன், இந்த மாதிரி அவிசுவாசம் தான் நம்மளை இத்தனை வருஷம் இதே நிலைமையில வை வைத்திருக்கு. கொஞ்சம் விசுவாசிங்களேன், யோபு சொன்ன மாதிரி சொல்லுங்களேன், கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்று அறிந்திருக்கிறேன்.
அறிந்திருக்கிறேன்.
ஆமா பாருங்க, யோபு என்ன அறிந்து வைத்திருக்கிறார் பாருங்க. கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய நினைச்சிட்டாருன்னா தடைப்படவே முடியாது. அந்த அறிவு யோபுக்குள்ளாக இருக்கு. இன்னைக்கு உங்களுக்குள்ளாக இருக்குதா? உங்களுக்குள்ளாக அதே அறிவு இருக்கணும். உங்களுக்குள்ளாக எப்படி இருக்கக்கூடாது? கர்த்தரே செய்ய நினைச்சாலும் ஒண்ணும் நடக்காது பிரதர், வானமே திறந்தாலும் இப்படிலாம் நடக்குமான்னு அந்த எலியா கிட்ட சொல்றாரு. உடனே அந்த எலியா சொல்கிறார், நீ இதை பாப்ப சாப்பிட மாட்ட.
ஆனா சாப்பிட மாட்டேன்,
நாங்க நம்மெல்லாம் அப்படி இருக்க கூடாது. நம்ம பார்க்கவும் செய்வோம், ருசிக்கவும் செய்வோம்.
சாப்பிடவும் செய்வோம்.
ஏன்னா கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கிற சந்ததியாக நாம் இருக்கிறோம்.
ஆமென். ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர் என்பதை வெறும் கேட்டு பார்க்கிற சந்ததி இல்ல, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுகிற சந்ததியா இருக்க போறோம்.
ஆமென், ஆமென். எஸ், ஹல்லேலூயா.
இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ கடன் கொடுப்பாய். சொல்லுங்க, நான் கடன் கொடுப்பேன்.
ஆமென். நான் கடன் கொடுப்பேன்.
இன்னைக்கு ஒருவேளை நீங்க கடன்ல மாட்டி கடனை கட்ட முடியாம தவிச்சிருந்தாலும் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஏதோ ஒரு விதத்துல கர்த்தர் உங்களுக்கு பரலோகத்தை திறப்பாருங்க, ஏதோ ஒரு விதத்துல பணங்களை கொடுப்பாருங்க.
Yes, yes, yes. Amen, amen. Hallelujah, hallelujah.
ஆமா, வேதம் சொல்லுது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்.
Amen.
ஆமா, நிறைய பேர் சொல்லுவாங்க, பணம் எப்படி பிரதர் வரும்? கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்.
Thank you Jesus. Amen,
எங்க இருந்தோ வருங்க. ஆமா பாருங்க, பேதுரு மீனை வித்தாதான் காசுன்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா பேதுருக்கு தெரியாத ஒரு காரியம் என்ன தெரியுமா? மீன் வாயிலேயே காசு இருக்குன்றதுதான்.
amen.
கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நீங்க நினைக்கிறீங்க எல்லா கதவும் அடைச்சிருச்சு பிரதர், வியாபாரம் அடைச்சாச்சு, வேலைக்கு போற இடத்துல சண்டை, இப்ப பாருங்க யாருமே எங்களை நம்பி அஞ்சு பைசா கொடுக்க மாட்டேன்றாங்க, நான் எப்படி பிரதர் கடன் அடைப்பேன் நீங்க நினைக்கிறீங்களா? பரலோகம் உங்களுக்காக திறந்திருக்கிறது.
Thank you அப்பா, thank you அப்பா.
சொல்லுங்க, பரலோகம் எனக்காக திறந்திருக்கிறது.
பரலோகம் எனக்காக திறந்திருக்கிறது.
Heaven is open unto me.
Heaven is open unto me.
நமக்காக, உங்களுக்காக பரலோகம் திறந்திருக்கும் பொழுது நீங்க பயப்பட அவசியம் இல்லை. உங்களோட கூட கர்த்தர் இருந்து இன்னைக்கு ஒரு அற்புதம் செய்து கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை திறந்து நீங்க கடன் வாங்காமல் கடன் கொடுக்கிறவர்களாக மாறுவீர்கள்.
Amen. இன்னைக்கு இன்னைக்கு செய்வார். ஷபாபாபா கராபாபா.
சொல்லுங்க, நான் கடன் வாங்காமல் கடன் கொடுக்கிறவனாய் மாறுவேன்.
ஆமென், ஆமென். நான் கடன் வாங்காமல் கடன் கொடுக்கிறவனாய் மாறுவேன்.
அப்புறம் என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க, நாலாவது வாசி வார்த்தை வாசிங்க.
ஓ, நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
ம்
இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வார்த்தைகள் யாவையும் விட்டு விலகி வேறே தேவர்களை சேவிக்கும்படி.
ஆ பாருங்க, பதிமூணாம் வசனத்தை வச்சீங்களா?
பதிமூணு.
ம்
ஆ, இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வார்த்தைகள் யாவையும் விட்டு விலகி வேறே தேவர்களை சேவிக்கும்படி நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார் தலையாக்குவார்.
ம் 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 சாயாமல் கை கொள்ளவும் நடக்கவும் கர்த்தர் உன்னை வாளாக்காமல் எந்த நிமிஷமும் எந்த இடத்திலையும் எந்த எந்த நேரத்திலையும் உங்களை கர்த்தர் வாளாக்காம விட மாட்டார்.
ஆமென். தலையாக்குவார்.
வாழா வாளாக்க அதுல வாள்லே இருக்கணும், ஒரு லோ பொசிஷன்லயே இருக்கணும், ஒரு லோவாவே இருக்கணும்னு கர்த்தர் என்ன பண்ண மாட்டார், விரும்ப மாட்டார்.
மாட்டார்.
கர்த்தர் அதை வெறுக்கிறார்.
ஆமென்.
சொல்லுங்க, God hates my low level.
God hates my low level.
நீங்க தாழ்ந்து இருக்கிறத, நீங்க ஒண்ணுமில்லாம இருக்கிறத, நீங்க தரித்திரத்துல இருக்கிறத, நீங்க குறைவுல இருக்கிறத கர்த்தர் விரும்பவே மாட்டார்.
ஆமாங்க, கர்த்தர் விரும்பல, கர்த்தர் விரும்பல.
God wants you to be promoted. நீங்கள் முன்னேற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
Amen. Oh, promotion.
கமெண்ட் பண்ணுங்க, God will promote me.
God will promote me.
தேவன் என்னை மேல் நோக்கி இழுத்து கொண்டு போவார்.
தேவன் என்னை மேல் நோக்கி இழுத்து கொண்டு போவார்.
ஆமா, இந்த வருஷத்தின் வாக்குத்தத்தமே அதானே, உங்களை முன்னேற்றி செல்வார்.
ஆமா, முன்னேற செல்வார்.
ஆமா, சொல்லுங்க, நான் முன்னேறுவேன்.
நான் முன்னேறுவேன்.
ஆமா, உங்களை விடவே மாட்டார். அவர் சொல்றார், நீ கீழா இல்லாமல் மேலா இருப்பாய், வாலா இல்லாமல் தலையா இருப்பாய்.
வாளா இல்லாமல் தலையாய் இருப்பாய்.
ஆமா, பாருங்க, இது கர்த்தர் சொல்றாருங்க. இது ஏதோ ஒரு தீர்க்கதரிசி சொல்லலாம், நம்ம விசுவாசிக்கலாம்.
எஸ்,
ஆனா கர்த்தர் சொன்னா நம்ம விசுவாசியே ஆகணும். ஏன்னா அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட அப்படியே நிற்குங்க.
கட்டளையிட நிற்கும்.
நீங்க கீழா இல்லாம மேலா இருப்பீங்க, நீங்க வாலா இல்லாம தலையா இருப்பீங்க.
ஆமென். ஆமென்.
இன்னைக்கு ஒரு ப்ரொமோஷன் வருகிறது.
எஸ்.
இன்னைக்கு கர்த்தர் உங்களை ப்ரொமோட் பண்ணுகிறார்.
ஏசப்பா, ஏசப்பா.
உங்களை டீ ப்ரொமோட் பண்ண நினைக்கலாம், உங்களை வேலையை விட்டு தூக்கி போடலாம் நினைக்கலாம்.
ஆமா.
ஆனா கர்த்தர் சொல்றார், இன்னைக்கு ஒரு நன்மையை தருவேன், இன்னைக்கு உன்னை முன்னேற்றுவேன், இன்னைக்கு உன்னை வளர செய்வேன், இன்னைக்கு உன் கொம்பு துளிர்க்கும், இன்னைக்கு உன் அபிஷேகம் திரும்பி இறங்கி வரும், ஒரு புதிய அக்கினியினால உன்னை நான் நிரப்புவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார்.
ஹalleluya. Amen. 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 I receive it.
ஏன்னா கிறிஸ்துவுக்குள் உங்களை ஒரு நாளும் கர்த்தர் ஒரு லெவல், ஒரு தாழ்வான லெவல வச்சிருக்க மாட்டார்.
I receive it. A new fire. Amen. Amen. Amen.
நாம அனுதினமும் அனுதினமும் மகிமையின் மேல் மகிமைய, நன்மையின் மேல் நன்மைய கர்த்தர் அனுதினமும் உங்க வாழ்க்கையில தருவாரு.
Amen. Amen.
ஏன்னா அதான் கர்த்தருடைய இருதயம். God's heart is always to promote you.
Amen.
சொல்லுங்க, தேவனுடைய இருதயம் எப்பொழுதுமே என்னை ப்ரொமோட் பண்ணணும் தான் விரும்புறார்.
தேவனுடைய இருதயம் எப்பொழுதுமே என்னை ப்ரமோட் பண்ணும் என்று விரும்புகிறது.
ஆமாங்க, உங்களை டீ ப்ரொமோட் பண்ணணும் கர்த்தர் விரும்பவே மாட்டார். சில நேரத்துல நம்ம நினைப்போம், ஒருவேளை நான் பாவம் செஞ்சுட்டேன்னா, ஒருவேளை நான் ஒழுங்கா ஜெபிக்கலைன்னா, நான் ஒழுங்கா விசுவாசிக்கலைன்னா, எல்லாருக்கும் குறைவு இருக்கதானே செய்யும், எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்துல பலவீனமா இருப்பாங்கல்ல. அப்பா பாருங்க, உங்க அப்பா பாருங்க, நீங்க பண்ற சில தவறுகளை பார்த்து ஓங்கி அடி அடின்னு அடிச்சு வீட்டு விட்டு வெளியே போ, நீ எனக்கு நீ புள்ளையே இல்லை, நீ தகுதியை இழந்துட்ட, நீ என் பேரை கெடுத்துட்ட, போ வெளியே அப்பா சொல்லிடுவாரா? ரெண்டு அடி அடிப்பாரு, இழுத்து கூட்டு வந்து ரெண்டு அடி அடிப்பாரு. அதுக்கப்புறம் அடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணுவாரு? கொஞ்சுவாரு, வெளியே கூட்டு போய் ஏதோ வாங்கி கொடுப்பாரு, உங்களை சமாதானம் பண்ணுவாரு. இது பூலோக தகப்பன். நம்ம தவறு செய்தாலே இப்படி செய்யற பூலோக தகப்பன். அப்ப பரலோக தகப்பன் அதை காட்டிலும் மேலாக இருப்பாருங்க.
எல்லாருக்கும் பலவீனம் இருக்கதான் செய்யும். ஆனா அந்த பலவீனத்தை பார்த்து கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கல, விசுவாசத்தை பார்த்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீங்க நம்புனீங்கன்னா போதுங்க.
ஆமா, நான் ஏசப்பாவை நம்புறேன், என்னை ப்ரமோட் பண்ணுவாரு நம்புறேன்.
சொல்லுங்க, நான் ஏசப்பாவை நம்புறேன், என்னை ப்ரொமோட் பண்ணுவாருன்னு நம்புறேன். உங்களை ப்ரொமோட் பண்றதுக்கு ஒரு ஏஜென்சி தேட வேண்டாம். உங்களை ப்ரொமோட் பண்ணுறது நீங்க கர்த்தருடைய பிரசன்ஸை தேடனா போதும். ஆமா, நிறைய நேரத்துல நம்ம மனுஷர்களை தேடுவோம்.
ஆமென், ஆமென்.
இவங்க நம்மளை ப்ரொமோட் பண்ணுவாங்களா, இவங்க நம்மளை ப்ரொமோட் பண்ணுவாங்களா நினைச்சு என்ன பண்ணுவோம், காக்கா பிடிக்க ஆரம்பிச்சிருவோம்.
எஸ்,
இவங்க கிட்ட போய் அவங்க நம்மளை என்னதான் பண்ணாலும் ஈன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்போம். நீங்க அப்படி பண்ண வேண்டாங்க.
பண்ண வேண்டாம்.
நீங்க மனுஷனை நம்புவது சாபம்னு வேதம் சொல்லுது. நீங்க உங்க கையை நம்புறதே சபிக்கப்பட்டவன்னு சொல்லுது. நீங்க எதையுமே நம்பாம கர்த்தரை மாத்திரம் நம்புறீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, உன்னை கீழா இல்லாமல் மேலாக்குவேன், வாளா இல்லாமல் தலையாக்குவேன்.
மேலாக்குவார், தலையாக்குவார்.
ஏன்னா பரலோகம் உங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஆயத்தமாயிருச்சு.
ஆமென், ஆமென்.
ஆமென் சொல்லுங்க, பரலோகம் எனக்கு உதவி செய்யும்படியாக ஆயத்தமாக இருக்கிறது.
பரலோகம் எனக்கு உதவி செய்யும்படியாக ஆயத்தமாக இருக்கிறது.
பரலோகம் என்னை உயர்த்தும்படியாக ஆயத்தமா இருக்குது.
பரலோகம் என்னை உயர்த்தும்படியாக ஆயத்தமாக இருக்கிறது.
கர்த்தர் ஆயத்தமா இருக்கும் பொழுது எந்த மனுஷன் உனக்கு விரோதமா நிக்க முடியும்?
கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறது. ஆமென்.
சொல்லுங்க, எந்த மனுஷனுக்கு விரோதமா நிக்க முடியாது.
யார் எனக்கு விரோதம்? எந்த மனுஷனும் எனக்கு விரோதமாய் நிற்க முடியாது.
எந்த அசுத்தாவியும் என் வாழ்க்கையை கெடுக்க முடியாது.
எந்த அசுத்தாவும் என் வாழ்க்கையை கெடுக்க முடியாது.
எந்த பில்லி சூனியுமே வாழ்க்கையை கெடுக்க முடியாது.
எந்த பில்லி சூனியமும் என் வாழ்க்கையை கெடுக்க முடியாது.
ஏன்னா பரலோகம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடிவு பண்ணிருச்சுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடிவு பண்ணிட்டாருங்க.
ஆமென், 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 ஆமென்.
அவர் முடிவு பண்ணிட்டார். ஏன்னா அவர் முடிவு பண்ணதை யாருனாலையும் மாத்த முடியாது.
முடியாது, முடியாது.
ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் சொன்னோன்னே நடுவுல புயல் காற்று வரலாம், நடுவுல அசுத்தாவிகள் வந்து இருக்கலாம். அங்க இருக்கிற அந்த கடலே வாழ்ந்த பேதுரு பயப்பட்டு சொல்றாரு, ஐயரே நாங்க சாகுறோம், நீங்க அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறீங்களா?
Jesus, amen. Ah.
ஐயோ நான் முடிஞ்சிருவேனே, ஐயோ நான் ஒண்ணுமில்லாம போயிருவேனே, இவங்க என்னை தப்பா பேசுறாங்களே, அவங்க என்னை தப்பா பேசுறாங்களே, ஒண்ணுமில்லாம நான் போயிருவேனா அப்படின்னு நீங்க கலங்குறீங்களா? பயப்படவே வேண்டாம். அக்கறைக்கு வாங்க போலான்னு சொன்னது உங்களை அழிக்கிற மனிதர்கள் அல்ல, அழைத்த கர்த்தர். ஆமென் சொல்லுங்க, அழிக்கிற மனிதர்கள் அல்ல, அழைத்த கர்த்தரையே நான் நம்புகிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென். அழிக்கிற மனிதர்கள் அல்ல, அழைத்த கர்த்தரையே நான் நம்புகிறேன்.
ஆமா, அவர் கூட்டிட்டு போயிருவார்.
ஆமென்.
அக்கறைக்கு வான் கூப்பிட்டுன்னு சொன்னார்னா நிச்சயமா கூட்டிட்டு போயிருவாரு.
அவர் நிச்சயம் கொண்டு போயிடுவார்.
இன்னைக்கு நீங்க இருக்கிற நிலைமையை காட்டிலும் நீங்க வளருவீங்க.
ஆமா,
இன்னைக்கு இருக்கிற நிலைமையை காட்டிலும் நீங்க முன்னேறுவீங்க.
ஆமென்.
ஊழியர்கள் என்னை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க பயப்பட வேண்டாம்.
எஸ், ஆமா,
ஊரே உனக்கு விரோதமாய் நின்னாலும், எல்லா ஆட்களும் உங்களுக்கு விரோதமாய் நின்னாலும், உங்களை மரியாதையே கொடுக்காம உங்களை மதிக்காம இருந்தாலும் பயப்படாதீங்க.
எஸ், ஆமென், ஆமென், ஆமென்.
உங்க தலை மேல இருக்க அந்த எண்ணெய் குறைந்து போகவே போகாது. அந்த தீர்க்கதரிசி மறைந்து போய்விட்டார், இறந்து போயிட்டாரு. தீர்க்கதரிசி வாங்கின கடனை கட்ட முடியாம அந்த கடன்காரன் வந்து அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு போக வராரு. தேவ மனுஷன் சொல்லுகிறார், உன் வீட்டுல என்ன இருக்குன்னு கேட்ட போது அந்த அம்மா சொல்லுது, என் தீர்க்கதரிசி, என்னுடைய புருஷன் தீர்க்கதரிசி கடன் வாங்கிட்டான், ஆனாலும் என் வீட்டுல கொஞ்சம் எதை வச்சுட்டு போயிருக்கான், எண்ணெயை வச்சுட்டு போயிருக்கான்.
எண்ணெய், எண்ணெய், எண்ணெய்.
இன்னைக்கு நான் உங்களை வார்த்தை பார்த்து சொல்றேங்க, உங்க கையில பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா உங்க தலை மேல எண்ணெய் இருக்கு.
எஸ்,
ஆமா, ஆயில் இருக்கு, அனாயிண்டிங் இருக்கு.
ஆமென், ஆமென்.
இந்த Anointing போதும் உன்னுடைய கடனை மாத்தும், உங்க போராட்டத்தை மாத்தும், உங்களுடைய வேதனைகளை மாத்தும்.
Hallelujah. Amen.
அழிக்க நினைக்கிற மனிதர்களுக்கு முன்பாக ஆளாக்கி உருவாக்குற அழைத்த தேவன் கிரியை செய்வார்.
Amen.
சொல்லுங்க, அழிக்க நினைக்கிற மனிதர்களுக்கு முன்பாக
Amen. Amen. அழிக்க நினைக்கிற மனிதர்களுக்கு முன்பாக ஆளாக்கி அழகு பார்க்கிற அழைத்தவர் இருக்கிறார்.
ஆளாக்கி அழகு பார்க்கிற அழைத்தவர் இருக்கிறாரு. பயப்படவே வேணாம்.
Jesus.
பயத்தை பிசாசு கொடுக்கும்போது அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லுங்க. என்ன அப்படியே என்ன நடக்குமோன்னு ஒரு சந்தேகம் வருது பாருங்க, அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லுங்க. நம்ம ஊர்ல சாத்தானை எப்போ அப்பாலே போன்னு சொல்லுவோம்னா, அது நேரா வந்து ஆடுனாதான் சாத்தானை நம்ம என்ன பண்ணுவோம், அப்பாலே போன்னு சொல்லுவோம்.
ஆமென்.
இல்ல இல்ல, இந்த மாதிரி பயம் என்ன வருது பாருங்க, இந்த மாதிரி சந்தேகம் என்ன வருது பாருங்க, இந்த மாதிரி ஒண்ணுமில்லாம போயிருவோன்ற என்ன வருது பாருங்க, அதுதான் சாத்தான். ஆமா, நான் தான் அடிக்கடி சொல்லுவேன் பாத்தீங்களா, சாத்தான் வந்து ரெண்டு கொம்போட ஒரு வாளோட வரதில்லை. அப்பப்ப சாத்தான் வந்து என்ன பண்ணுது, ரெண்டு கொம்பை உங்களுக்கு வச்சுட்டு போயிருது, ஒரு வாளை உங்களுக்கு வச்சுட்டு போயிருது. அது என்னது, நீ ஒண்ணுமில்லாம போயிருவேன்ற ஒரு ரெண்டு கொம்பு. ஆமா, ஒரு வாள் இருக்கும், உன்னால விளங்கவே முடியாதுன்னு ஒரு வாளை வச்சுட்டு போயிரும். நீங்க சொல்லணும், நான் கர்த்தருடைய சரீரம், நான் அவருடைய பிள்ளை, நான் அவரால் அழைக்கப்பட்டவன், நான் ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான், என்னை யாருனாலும் அடக்கி வைக்க முடியாது.
ஆமென். அவருடைய பிள்ளை, நான் அவரால் அழைக்கப்பட்டவன், ரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான்.
என அழைத்த தேவன் அவராக இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா. உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ கீழா இல்லாமல் மேலாதான் இருப்ப, வாளா இல்லாமல் தலையா தான் இருப்பீங்க.
ஆமென். எஸ், மேலாய் இருப்பீர்கள், தலையாய் இருப்பீர்கள்.
ஏன்னா பரலோகம் உங்களுக்காக என்ன ஆக்கப்பட்டிருக்குங்க, திறக்கப்பட்டிருக்கிறது.
ஆமே, திறக்கப்பட்டிருக்கிறது.
சொல்லுங்க, பரலோகம் எனக்காக திறக்கப்பட்டிருக்கிறது.
பரலோகம் எனக்காக திறக்கப்பட்டிருக்கிறது.
எனவே உங்க வாழ்க்கையில நீங்க இன்னைக்கு இருக்கிற நிலைமைகள்ல எப்பவுமே இப்படி இருப்பீங்கன்னு நம்ப வேண்டாம், மாறும்.
எஸ், மாறும்.
ஆமென்.
ஆமென்.
Today's condition is not the conclusion of your life.
ஆமென்.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையின் நிலை உங்க வாழ்க்கையின் நிரந்தரம் அல்ல. சொல்லுங்க, இன்றைக்கு நிலை எப்பொழுதுமே என்னோட நிரந்தரம் அல்ல.
ஆமென். இன்றைய நிலை எப்பொழுதுமே என்னுடைய நிரந்தரம் அல்ல.
கர்த்தர் மாத்துகிறார், அவர்தான் நம்ம நிரந்தரம்.
கர்த்தர் மாத்துகிறார்.
ஜெபிக்க போகிறோம்.
ஆமென். ஆமென்.
கர்த்தாவே, யாரெல்லாம் என்னோட இணைந்து விசுவாசத்துல ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்காக நானும் ஜெபிக்கிறேன்ப்பா.
ஜீசஸ் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைங்க. ஆமாப்பா, ஆமென்.
அவர்களுக்கு பரலோகம் திறந்திருக்கிறது, வானம் திறந்திருக்கிறதப்பா.
பரலோகம் திறக்க போவது.
அடைக்கப்பட்ட வானத்துக்கு கீழாக வாழ்கல்ல ஆண்டவரே, இனி மழை பெய்யும், ஏற்ற காலத்துல மழை பெய்யும்.
ஷாகா லாபா ராகா லாகா ராபா லாகா ராபா ரா.
எப்பெல்லாம் எங்களுக்கு உதவி வேணுமோ, நாங்க முன்னேறுவதற்கு எப்ப எங்களுக்கு உதவி வேணுமோ, பரலோகத்திலிருந்து நீங்க மழையை அனுப்புவீங்கப்பா.
ஆமென். ஏசப்பா. ஆமென்.
எப்பெல்லாம் எங்க கையின் பிரயாசத்தை நாங்க செயல்படுகிறோமோ அந்த கையின் பிரயாசத்தை வாய்க்க பண்ணுவீங்கப்பா, அதை விளங்க செய்வீங்கப்பா. எங்க ஜனங்க செய்கிற பிசினஸ நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்காய் துதிக்கிறோம்ப்பா.
ஆசீர்வதித்து உயர்த்துங்க ஆண்டவர்.
எங்க ஜனங்களை சடன் குரோத்துக்குள்ளாக கொண்டு வாங்கப்பா.
ஆமென். ஆமென்.
சடுதியில் உயர்வார்களாக, ஒரு கீழ்காற்று அடிக்கப்படுவதாக, செங்கடல் பிளப்பதாக, யோர்தான் பிளந்து நிற்பதாக, ஆண்டவரே மன்னா பெய்வதாக, பகலில மேகஸ்தம்பமா, இரவுல அக்னி ஸ்தம்பமா, தேவ வல்லமை இவர்களை சூழ்ந்து கொண்டு பாதுகாத்து இவருடைய தேவையெல்லாம் சந்தித்து கர்த்தாவே என்னென்ன எப்பப்ப வேணுமோ அதை நீங்க அத்தனையும் செய்வீங்கப்பா.
ஆமென். Sudden growth, sudden growth. Amen. Amen. ஷகா லாகா ராபா லாகா ராபா. Yes, Jesus. ஆமென். ஆமென் அப்பா. ஆமா ராஜா.
ஏன்னா இவங்க மேலாக பரலோகம் திறந்திருக்கிறதப்பா.
ஆமென்.
இவர்கள் கடன் வாங்காமல் கடன் கொடுப்பார்கள்.
கடன் கொடுப்பார்களாக.
கடன் வாங்குறதுக்கு அவசியமே இருக்காது ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
தேவைகள் இதுக்கு தேவையே அதுக்கு தேவையான்னு யோசிக்கவே கூடாது. ஏன்னா பரலோகம் திறந்திருக்கும் பொழுது ஆண்டவரே இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதம் இறங்கி வரும்.
எஸ் ஜீசஸ். ஆமென். ஆமாப்பா, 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 எஸ் Thank you Jesus.
எங்க ஜனங்க மேலாக இடம் கொள்ளாமல் போக மாட்டோம். இந்த லைவ்ல இணைஞ்சு இப்ப என் கூட ஜெபிக்கிறவங்க மேலாக இடம் கொள்ளாமல் போக மாட்டோம். பணங்களும் வருமானங்களும் வந்துட்டு நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.
Yes Father, yes Father, yes Father.
ஒரு நாள் கூட இவங்க கீழே இருக்க கூடாது, ஒரு நாள் கூட இவங்க வாழா இருக்க கூடாது.
ஆமாப்பா, ஆமா ராஜா, தலையாய் தான் இருக்கணும்.
எல்லா நாளும் தலையா மாத்திரம் இருக்கட்டும். எல்லா நாளும் ஆண்டவரே சோத்திரம்ப்பா உயர்ந்துதான் இருக்கணும் என்று நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென், ஆமென்.
ஏன்னா அதுதான் உம்முடைய சித்தம். அந்த ஆசீர்வாதத்தை இவங்க வாழ்க்கையில நான் பேசுறேன்ப்பா.
அப்பா உயர்த்துங்க ஆண்டவரே, பலப்படுத்துங்கப்பா.
நாங்க உம்முடைய பிள்ளைகளா இருக்கிறபடியால் அழிக்க நினைக்கிற மனிதர்களுக்கு முன்பாக ஆளாக்கி அழகு பார்க்கிற அழைத்தவர் எங்க கூட இருக்கிறதுக்காக உம்மை சோத்திரம் பண்ணுகிறோம்ப்பா.
ஆமா ராஜா, அழகு பாருங்கப்பா. ஆமென், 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 ஆமென்.
நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
Yes Jesus. ஆமென், ஆமென்,
பிரியமானவர்களே, உங்களுக்கு மேலாக பரலோகம் திறந்திருக்கிறது. ஆமென்.
ஆமென், ஆமென்.
நீங்கள் ஒரு திறந்த வானத்துக்கு கீழாக தான் வாழ்றீங்க. உங்க வாழ்க்கையை இனிமேல் அழிக்க முடியாது. ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமா, ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். வருகிற ஒன்னாம் தேதி காலையில வரைக்கும் நம்ம சபையில காலையில அஞ்சரை மணில இருந்து ஆறரை மணி வரைக்கும் நம்ம விசுவாசத்துல கர்த்தர் கல்வாரி சிலுவையின் மூலியமா கொடுத்த அந்த செழிப்பு பொருளாதார ஆசீர்வாதங்களை நம்ம ஜெபிக்கிறோம். வாயில திறந்து அறிக்கை செய்து அதை என்ன பண்றோம், நன்மைகளை எடுத்துக்கொள்கிறோம். எனவே நீங்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். உங்க குடும்பத்துல கர்த்தர் நன்மையை செய்வார். அநேக அற்புதங்கள், அநேக ஆசீர்வாதங்கள் டெய்லியும் சாட்சிகளை நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்த அற்புத சாட்சியை கர்த்தர் உங்களுக்கு கொண்டு தருவார்.
நீங்களா தான் இருக்கணும்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
You shall be the next miracle testimony.
Hallelujah.
ஆமென். ஆமா, அதனால டெய்லி மார்னிங் இதே B to B family YouTube சேனல்ல வந்து என்ன பண்ணிருங்க, இணைந்து கொள்ளுங்க.
ஆமென், ஆமென். ஐந்து
காலையில மார்னிங் அஞ்சரை மணில இருந்து ஆறரை மணி, One hour.
ஆறரை மணி வரை.
Amen.
Amen.
You are blessed.
You are blessed.
Bye bye.
Bye.